இறுதி யுத்த களத்திலே வல்லரக்கனுக்கும் வல்வில் ராமனுக்கும் வன்மையான போர் ஒன்று நடக்கிறது. அந்த போரிலே ராவணன் மோகாத்திரம் நாகாத்திரம் என்று தேவகாத்திரம் எல்லாவற்றையும் திரகாத்திரம் கொண்டு தொடுக்கிறான். நம்முடைய ரகுகுல நாயகன் காகுத்தன் அதை கருடாத்திரம் கொண்டு ஒடுக்குகிறான். இதை பார்த்து வியந்து பேசுகிறான் ராவணன். சிவனோ அல்லன், நான்முகன் அல்லன், திருமாலாம் அவனோ அல்லன், மெய்வரமெல்லாம் அடுக்கின்றான், தவனோ என்னின் செய்து முடிக்கும் தரனல்லன், இவனோதான் அவ்வேத முதற்காரணன் என்று உரைக்கின்றார். அனுகூலவாதியான அனுமன் பேசுவது ஒரு இடம் என்று சொன்னால், பிரதிகூலவாதியான ராவணன் பேசுவது ஒப்பற்ற இடம் அல்லவா பெருமக்களே. முதலில் மழைவண்ணத்து அண்ணலே என்கிற சொல்லில் குறிப்புற உணர்த்தி, பின்பு அனுமன் வாயிலாக பக்தியுற உணர்த்தி, பின் ராவணன் வழியாக வியப்புற உணர்த்தி அவன் பரம்பொருளே என்பதை உச்சகட்டத்திற்கு சென்று நிறுவுகிறான் கம்பன்.